வணக்கம் TNPSC aspirants. இன்னைக்கு நம்ம Pukalakkam சேனல்லேருந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்புல இருக்கிற முதல் பருவத்தில் செய்யுள் பகுதியில் கேட்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸான கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபுல்லாக செய்யுள் பகுதியை கவர் பண்ணியிருக்கோம் முதல் பருவத்திலேருந்து. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இன்பத்தமிழ் கவிதையின் ஆசிரியர் யார்? இன்பத்தமிழ் கவிதையின் ஆசிரியர் பாரதிதாசன். இன்பத்தமிழ் கவிதையின் ஆசிரியர் பாரதிதாசன். இன்பத்தமிழ் கவிதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் இருந்து இடம்பெற்றுள்ளது. இன்பத்தமிழ் கவிதை எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது? எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது? தமிழ் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. தாய்மொழியை டேஸ் மொழிகளில் போற்றுகின்றோம். டேஸ் போற்றுகின்றோம். தாய்மொழியை தமிழ் இலக்கியங்கள் என்று போற்றுகின்றோம். பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டிய பெயர் என்ன? பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டிய பெயர் அமுது, நிலவு, மனம் மூணுமே வரும். ஸோ அனைத்தும் அமுது, நிலவு, மனம். இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழ் எங்கள் சமூகத்தின் டேஸ் நீர். தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழ் நல்ல புகழ்மிக்க வல்லவர்க்கு வேல். புகழ்மிக்க வல்லவர்க்கு வேல். புகழ்மிக்க வல்லவர்க்கு எதா இருக்கு? வேலா இருக்கு தமிழ் என்பது. தமிழ் எங்கள் உயர்வுக்கு, தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல். இன்பத் தமிழ் எங்கள் கவிதைக்கு வாயிரத்தின் வாள். இன்பத் தமிழ் எங்கள் கவிதைக்கு வாயிரத்தின் வாள். ஏற்றத்தாழ்வற்ற என்ன அமையணும்? ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு என்ன ஆக வேண்டும்? அசதி ஆக வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு அசதி ஆக வேண்டும். பாரதிதாசனின் இயற்பெயர். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசரை டேஸ் டேஸ் என்று போற்றப்படுகின்றன. பாரதிதாசரை வந்துட்டு நம்ம புரட்சி கவி என்றும் போற்றப்படுகிறாங்க, பாவேந்தர் என்றும் போற்றப்படுகிறாங்க. அப்போ ஏ அண்ட் பி ரெண்டுமே.
அடுத்து தமிழே உயிரே வணக்கம் டேஸ் உறவம்மா உனக்கும் எனக்கும். தமிழே உயிரே வணக்கம் டேஸ் உறவம்மா உனக்கும் எனக்கும், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும் என்ற வரியின் ஆசிரியர் யார்? கசக்கும் புளிக்கும் அப்படின்னு வந்துச்சுனாலும், உனக்கும் எனக்கும் அப்படின்னு வந்துச்சாலும், இல்லை இனிது இனிக்கும் இனிக்கும்னு வந்துச்சுனாலும் யார் போடலாம்? காசி ஆனந்தன். காசி ஆனந்தன். காசி ஆனந்தன். தமிழ் கும்மி கவிதையின் ஆசிரியர் தமிழ் கும்மி. தமிழ் கும்மியின் கவிதையின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். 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 தமிழ் கும்மி கவிதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தமிழ் கும்மி எந்த நூலில்? கனிச்சாறு. கனிச்சாறு என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. கும்மி பாட்டு வந்து என்னது? கும்மி பாட்டு தமிழ் கனிச்சாறு என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் என்ன? பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் மாணிக்கம். பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் மாணிக்கம். பெருஞ்சித்திரனார் டேஸ் என்று போட்டிருக்காங்க. பெருஞ்சித்திரனாருக்கு என்ன பெயர் வச்சிருந்துருக்காங்க? பாவலேறு அப்படின்னு போட்டிருப்பீங்க. பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் யாவை? பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் வந்து என்னென்னது? தேன்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் எல்லாமே அவர் வந்து நடத்தியிருக்காரு. என்னது? தேன்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் அனைத்துமே பெருஞ்சித்திரனார் நடத்தின இதழ்கள். அடுத்து தமிழ் உணர்வையும் தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார்? தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் பெருஞ்சித்திரனார். தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பியது யாரு? பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார். தாய்மொழியில் படித்தால் என்ன அடையலாம்? மேன்மை அடையலாம். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. மேதினி சுருங்கிவிட்டது. ஆக்சுவலி மேதினினாலும் உலகம்தான், பார்னாலும் உலகம்தான். அப்போ இது எல்லாமே அனைத்தும்ன்றது வரும். அடுத்து மனத்தின் அறியாமையை நீக்கும் மொழி. மனத்தின் அறியாமையை நீக்கும் மொழி செந்தமிழ் தமிழ். ஸோ ஏ அண்ட் சி ரெண்டுமே. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி என்ற வரியான ஆசிரியர் வாணிதாசன். வாணிதாசன். சிலப்பதிகாரம் காப்பியத்தை இயற்றியவர் யார்? சிலப்பதிகாரம் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். தேன் நிறைந்த அத்தி மலர் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன். சோழ மன்னன்.
சோழ மன்னன் வெண்கொற்ற கொடை டேஸ் பொருந்தியது. சோழ மன்னனுடைய வெண்கொற்ற கொடை என்ன பொருந்தியது? குளிர்ச்சி பொருந்தியது. குளிர்ச்சி பொருந்தியது. காவேரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் யார்? சோழ மன்னன். சோழ மன்னன் ஆட்சி புரிந்த இடத்துல தான் காவேரி ஆறு பாய்ந்தது. இளங்கோவடிகள் டேஸ் நூற்றாண்டை சேர்ந்தவர். இளங்கோவடிகள் கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் இளங்கோவடிகள். தமிழின் முதல் காப்பியம் எது? தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சிலப்பதிகாரத்தை டேஸ் டேஸ் என்று போற்றும். சிலப்பதிகாரத்தை முத்தமிழ் காப்பியம் என்றும் போற்றுகின்றாங்க, குடிமக்கள் காப்பியம் என்று. ஸோ ஏ அண்ட் பி, முத்தமிழ் காப்பியம் அன்று குடிமக்கள் காப்பியம். அடுத்து இரட்டை காப்பியங்கள். இரட்டை காப்பியங்கள் என்னென்னது? Silappatikaram, Manimekalai. So A and B. இரட்டை காப்பியங்கள் எனது சிலப்பதிகாரம், மணிமேகலை. கழுத்தில் சூடுவது, கழுத்தில் சூடுவது தார். தார்னாலும் மாலைனாலும் ஒன்று தான். ஸோ ஏ அண்ட் பி, தார்னா மாலை தான், மாலை. ஓகே. கதிரவனின் மற்றொரு பெயர். கதிரவனின் மற்றொரு பெயர். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. நிலவின் மற்றொரு பெயர். நிலவின் மற்றொரு பெயர் சந்திரன். நிலவின் மற்றொரு பெயர் சந்திரன். காணி நிலம் கவிதையின் ஆசிரியர். காணி நிலம் பாரதியார். காணி நிலம் வேண்டும் என்பது பாரதியார். பாரதியார். காணி நிலம் கவிதை எந்த நூலில் இடம்பெற்றது? பாரதியார் கவிதைகள் என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. பாரதியார் கவிதைகள் என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. அதாவது 6ஆம் வகுப்புல முதல் பருவத்துல இன்பத்தமிழ் வந்து பாரதிதாசன் இது பண்ணாங்க. பாரதிதாசன் கவிதைகள்ல அந்த நூல் வந்து இடம்பெற்றிருக்கு, அந்த கவிதை வந்து இடம்பெற்றிருக்கு. காணி நிலம்ன்றது பாரதியார், பாரதியார் கவிதைகள் என்ற நூலில் வந்து இடம்பெற்றுள்ளது. அடுத்து டேஸ் போன்ற நில ஒளி வீச வேண்டும். எது போல நில ஒளி வீச வேண்டும்? முத்து போன்ற நில ஒளி வீச வேண்டும். இது வந்து காணி நிலம் கவிதையில இருக்கிற வரி. முத்து போன்ற நில ஒளி வீச வேண்டும். டேஸ் மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். எட்டயபுரம் மன்னரால் பாரதி என்று பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர் யார்? விடுதலை உணர்வை ஊட்டியவர், கவிதை வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர் யார்?
பாரதியார். கவிதை வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர் பாரதியார். தமிழ் உணர்வை ஊட்டியவர் பெருஞ்சித்திரனார். விடுதலை உணர்வை ஊட்டியவர் பாரதியார். கிணறு டேஸ் என்பதை குறிக்கும் சொல். கிணறு என்பது கேணி. கேணி என்பதை குறிக்கும் சொல். கிணறு என்பது கேணி. சித்தம் என்பதன் பொருள். சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். ஆத்திச்சூடி கவிதையின் ஆசிரியர். ஆத்திச்சூடியின் கவிதையின் ஆசிரியர் ஔவையார். ஆத்திச்சூடி கவிதையின் ஆசிரியர் ஔவையார். அறிவியல் ஆத்திச்சூடி கவிதையின் ஆசிரியர் நெல்லை சுமுத்து. அறிவியல் ஆத்திச்சூடி வந்து நெல்லை சுமுத்து, ஆத்திச்சூடி வந்து ஔவையார். தம்மை ஒத்த நிலத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யாருன்னா நெல்லை சுமுத்து. நெல்லை சுமுத்து. வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம், சந்தி தெரு பெருக்கும் சாத்திரம் கற்போம். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம், சந்தி தெரு பெருக்கும் சாத்திரம் கற்போம். யாருன்னா பாரதியார். இதை சொன்னவங்க வந்து யாருன்னா பாரதியார். பாரதியார். ஓகே மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இதோட பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நம்மளோட டெலகிராமோட சேனல் லிங்க்கை நான் வந்துட்டு கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து நீங்கள் இதோட பிடிஎஃப் எடுத்துக்கலாம். ஓகே மக்களே, பாய்.